காட்டுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு கேட்டா மரம், செடி கொடி, விலங்குகள் இதுதான் நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இது போக இன்னும் பல மர்மங்கள் காட்டுக்குள்ள மறைஞ்சிருக்கு. அப்படி அரக்கர்கள் உண்மையா வாழ்ந்த நகரம், ஏலியன்கள் பூமிக்கு வந்துட்டு போன தடயம், பெரிய மர்ம குரங்கு, ரத்தத்தையும் உயிரையும் உறிஞ்சி குடிக்கிற கொடூர ஒட்டுண்ணி, இந்த மாதிரி காட்டுக்குள்ள கிடைச்ச மர்மமான மற்றும் வினோதமான கண்டுபிடிப்பை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் ஷேரும் பண்ணிருங்க. அமேசான் ரிங்ஸ். அமேசானோட பிரேசில் பகுதியில சில பெரிய பெரிய பள்ளம் இருக்கு. அத பக்கத்துல பார்த்தா அது ஆச்சரியப்படுற மாதிரி இருக்காதாம். ஆனா அதையே மேலிருந்து பார்த்தா வட்ட வடிவத்துல ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதை தான் அமேசான் ரிங்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, அமேசான் பகுதி இப்போ இருக்க மாதிரி காடா உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்தே அந்த அமேசான் ரிங் இருக்காம். அதை யாரு எதுக்கு உருவாக்குனாங்க, இந்த மாதிரி பல கேள்விக்கு ஆய்வாளர்களால இன்னுமே பதில் கண்டுபிடிக்க முடியல. ஆனா ஆய்வாளர்கள் அந்த வளைய வடிவ பள்ளத்தை ரொம்ப காலம் முன்னாடி அங்க வாழ்ந்த மக்கள் தான் இறந்தவங்களை புதைக்கவோ இல்ல ஏதாவது பாதுகாப்பு அமைப்பாவோ உருவாக்கி இருக்கலாம் அப்படின்னு ஒரு யூகமா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த குறிப்பிட்ட வளையங்கள் ஏலியன் பூமிக்கு வரும்போது பறக்கும் தட்டை நிறுத்தின இடம்னு சிலர் சொல்றாங்க. இதே மாதிரி அதை பத்தி இன்னும் நிறைய கதைகள் சொல்லப்படுது. ஆனா அதுல எது சரின்னு உறுதியா சொல்ல எந்த ஆதாரமும் இல்ல. மரிகோக்சி. தென் அமெரிக்காவுல வாழ்ந்ததா சொல்லப்படுற ரொம்ப பெரிய குரங்கு மாதிரியான ஒரு மிருகம் தான் மரிகோக்சி. அது மூன்று புள்ளி ஏழு மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட பன்னிரண்டு அடி உயரம் இருக்குமா. அது குரங்கு மாதிரி இருந்தாலும் அது மத்த குரங்கை விட புத்திசாலியா செயல்படும். அதுவே வில், அம்பு இதையெல்லாம் தயாரிச்சு பயன்படுத்துமா. யாராவது காட்டுக்குள்ள மரிகோக்சியோட இடத்துக்குள்ள போனா அதை வச்சு தாக்குமா. பிரிட்டிஷ் எக்ஸ்ப்ளோரர் கர்னல் பெர்சிவல் இந்த மரிகோக்சியை பார்த்ததா சொல்லியிருக்காரு. அவரு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு தென் அமெரிக்காவோட காட்டுப்பகுதியை மேப்ல குறிக்க போனப்போதான் அதை பார்த்தாராம். மரிகோக்சியோட உடம்புல நிறைய முடி இருக்குமா. இத பத்தி அவர் ஒரு புக்கும் எழுதியிருக்காரு. அதெல்லாம் போக அமேசான் காட்டுக்குள்ள இருக்க சில பழங்குடியின மக்களும் இதே மாதிரி ஒரு பெரிய மிருகத்தை பத்தி வேற வேற கொடூரமான கதையை சொல்றாங்க. ஆனா அது உண்மையாவே இருக்குன்னு சொல்ல வேற நம்பகமான ஆதாரம் இது வரைக்கும் கிடைக்கல. அதனாலேயே மரிகோக்சிய ஆய்வாளர்கள் ஏத்துக்கல. Lost city of giants. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஈக்குவடார் நாட்டோட ஒரு காட்டுப்பகுதியில சில ஆய்வாளர்கள் ஒரு பழைய தொலைஞ்சு போன நகரத்தை கண்டுபிடிச்சாங்க.
அது சாதாரண நகரம் இல்ல. லாஸ்ட் சிட்டி ஆஃப் ஜெயின்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நகரத்துல ரொம்ப பெரிய பெரிய அரக்க மனிதர்கள் வாழ்ந்ததா சொல்லப்படுது. சில ஆய்வாளர்களும் உள்ளூர் மக்களும் ரொம்ப காலமாவே அங்க ஒரு மர்ம நகரம் இருந்ததா சொன்னாங்க. அதை உறுதி செய்ய நடந்த ஆய்வுல கிட்டத்தட்ட எழுபது எண்பது மீட்டர் உயரத்துக்கு கட்டின பெரிய கட்டிடம், அளவுல பெரிய கால் தடம், ராட்சத அளவுல சில கருவிகள், இதையெல்லாம் பார்க்க முடிஞ்சது. இப்படி அங்க எல்லாமே பெருசு பெருசா இருந்ததால தான் அங்க சாதாரண மனிதர்கள் இல்லாம உருவத்துல பெரிய அரக்க மனிதர்கள் வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிற முடிவுக்கு ஆய்வாளர்கள் வந்தாங்களாம். அரக்கர்கள் உண்மையா இல்ல வெறும் கதையா? உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. Stone head of Guatemala. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகள்ல குவாட்டமாலா காட்டோட ஒரு இடத்துல ஆய்வு நிபுணர்கள் ரொம்பவே பெருசா இருந்த வினோதமான கல் சிலையை கண்டுபிடிச்சாங்க. ஒரு தலை மட்டும் இருந்த அந்த பெரிய சிலையை பார்த்ததும் ஆய்வாளர்களுக்கு நிறைய கேள்விகள் வந்தது. அது எதனாலன்னா அந்த முகம் வானத்தை பார்த்த மாதிரி மேல் நோக்கி இருந்திருக்கு. அந்த சிலையை பார்த்த சிலர் அது அந்த இடத்துக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கதாவும் சொன்னாங்க. எதனால அப்படி சொல்றாங்கன்னா அந்த சிலையோட முகம் அந்த குறிப்பிட்ட பகுதியில வாழ்ந்ததா நம்பப்படுற மாயன், அல்மெக் இப்படி எந்த தெரிஞ்ச மக்களோடையும் ஒத்து போகல. அதுவும் இல்லாம அந்த பகுதியிலேயே இன்னும் சில கல் சிலையும் இருக்கு. ஆனா இது ஒண்ணு மட்டும் வேற எதோடையும் பொருந்தல. இதனாலேயே சிலர் அந்த சிலைய ஏலியன்கள் தான் அங்க உருவாக்கி வச்சதா சொல்றாங்க. Boiling river. பெரு நாட்டுக்குள்ள இருக்க அமேசான் காட்டுப்பகுதியில ஒரு ஆறு நிறையவே கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆமா, நீங்க கேட்டது சரிதான். அது எதனால அப்படின்னா அந்த ஆத்துல உள்ள தண்ணி எல்லா நேரமும் தொண்ணூற்றி மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு சூடாவே தான் இருக்கும். இது தண்ணியோட கொதிநிலையை விட கொஞ்சம் தான் கம்மியான சூடு. அதனால அந்த ஆத்துல எல்லா நேரமும் வெள்ளையா நீராவி கிளம்பும். இது தெரியாம ஏதாவது பிராணி அந்த தண்ணியில இறங்குனா உடம்பு வெந்து உயிர் போயிடும். இதுல இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா அந்த ஆறு எதனால இப்படி சூடான தண்ணியா மாறிச்சு அப்படிங்கிற காரணம் இன்னுமே சரியா தெரியல. சிலர் மட்டும் என்ன சொல்றாங்கன்னா அங்க ஒரு ட்ரில்லிங் கம்பெனி தெரியாம பூமியில தப்பான இடத்துல ஓட்ட போட்டுட்டாங்களாம். அதுல இருந்து நிறையவே சூடான கேஸ் வந்து அதனாலதான் தண்ணி சூடாச்சாம். அதுவே உள்ளூர் மக்கள் வேற மாதிரி சொல்றாங்க. அவங்களோட கருத்துப்படி அந்த ஆத்துல ஏதோ பயங்கரமான சக்தி இருக்காம். அதோட விளைவாதான் இப்படி ஆகுதாம். அட எது எப்படியோ அந்த ஆறு பார்க்க அழகான காட்சியா இருக்குன்னு சொல்லி அதை பார்க்க அப்பப்போ சுற்றுலா பயணிகளும் வந்துட்டு போறாங்க. Pre historic stone balls. Costa Rica காட்டுக்குள்ள பந்து மாதிரி நிறைய கோள வடிவ கற்களை பார்க்க முடியும். அந்த எல்லா கற்களையும் பழங்காலத்துல அங்க வாழ்ந்த மக்கள் தான் உருவாக்கி இருப்பாங்கன்னு நிறைய ஆய்வாளர்கள் நம்புறாங்க. இருந்தாலும் வேற பல ஆய்வாளர்கள் அந்த கற்களை பத்தி முழுசா தெரிஞ்சுக்க நிறையவே ஆய்வு செய்யறாங்க. இந்த குறிப்பிட்ட பந்து மாதிரியான கற்கள் அதிகபட்சமா இரண்டு புள்ளி நான்கு மீட்டர் விட்டம் வரைக்கும் பல அளவுல இருக்கு. ஆனா எல்லாமே ஒரே மாதிரி கிட்டத்தட்ட சரியான கோள வடிவத்துல தான் இருக்காம்.
அந்த கல்லை பத்தி செஞ்ச கணிப்புகள் நிறையவே இருக்கு. அதுல ஃபேமஸான ஒரு கணிப்புப்படி அந்த கற்களை பழங்கால மக்கள் ஏதோ வழிபாட்டுக்காக தயாரிச்சாங்களாம். ஆனா அந்த கற்களை கண்டுபிடிச்சு பல ஆண்டுகள் ஆனாலும் இப்பவும் அந்த கல்லை யார் தயாரிச்சாங்க, எப்படி தயாரிச்சாங்க, எதுக்கு தயாரிச்சாங்க, இப்படி பல கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க முடியல. ஹனுமான்ஸ் ஃபுட் பிரிண்ட்ஸ். ஹனுமான் யாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ராமன் மேல அதிக பக்தி உள்ள வானரப்படை தலைவன் தான் அனுமன் அப்படின்னு ராமாயண கதை சொல்லுது. ஆனா இந்த அனுமன் உண்மையாவே வாழ்ந்ததாவும் சில கருத்துகள் சொல்லப்படுது. இதுக்கு ஆதாரமா சில பெரிய கால் தடங்களை காட்டுறாங்க. அந்த கால் தடம் ஒரு இடத்துல மட்டும் இல்லாம தாய்லாந்து, ஆந்திராவோட லெப்பாக்சி பகுதி, இலங்கை, மலேசியா, தென்னாப்பிரிக்கா இப்படி பல இடத்துல இருக்கு. அந்த எல்லா கால் தடமும் அனுமனோடது தான் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அந்த கால் தடம் கடந்த காலத்துல வாழ்ந்த உருவத்துல பெரிய அரக்க மனிதர்களோடதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அனுமன் கதையா உண்மையான்னு உறுதியா சொல்ல முடியாது. ஆனா கடந்த காலத்துல பெரிய உருவம் உள்ள அரக்க மனிதர்கள் வாழ்ந்திருக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. சென்டினலீஸ் பீப்புள். நார்த் சென்டினல் தீவுல இருக்க இந்த மக்கள் உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப தனிமையா வாழக்கூடிய மக்கள். எப்படின்னா இவங்க இப்பவும் கூட கற்கால மக்கள் மாதிரி தான் வாழ்றாங்களாம். ஆனா அது கூட பரவாயில்ல, இது வரைக்கும் இந்த மக்கள் அவங்களோட தீவை விட்டு வெளியே வந்ததில்ல, மத்த மக்களையும் அவங்க தீவுக்குள்ள விட்டதில்ல. இன்னும் சொல்ல போனா வேற மக்கள் அவங்க தீவுக்குள்ள போக முயற்சி செஞ்சா அவங்கள கொல்ல கூட இந்த சென்டினலீஸ் மக்கள் தயங்க மாட்டாங்க. இரண்டாயிரத்து நான்கு சுனாமியில அந்தமானுக்கு பக்கத்துல இருக்க இந்த சென்டினல் தீவும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால என்ன நிலைமைன்னு பார்க்க மீட்பு படையினர் அந்த தீவுக்கு மேல ஹெலிகாப்டர்ல போனாங்களாம். அப்போ அந்த தீவுல இருந்தவங்க ஹெலிகாப்டரை விரட்டி தான் விட்டுருக்காங்க. அதனால அவங்க எப்படி சுனாமியிலிருந்து தப்பிச்சாங்கன்னே தெரியல. இப்பவும் இந்திய அரசு அந்த தீவுக்கு யாரும் போகக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்கு. Amazon rainforest alien. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு இரண்டு பிரிட்டிஷ் சுற்றுலா பயணிகள் பிரேசிலோட மானஸ் பகுதியில ஒரு வீடியோ எடுத்தாங்க. அந்த வீடியோல அவங்க அமேசான் காட்டை ஒட்டி சில சின்ன பசங்களை நிக்க வச்சு வீடியோ எடுத்திருக்காங்க. அதுல பின்னாடி ஒரு வினோதமான உருவம் ஒரு மரத்துக்கு பக்கத்துல மறைஞ்சு நிக்குது. அந்த உருவம் கிட்டத்தட்ட மனிதர்கள் மாதிரி உடலமைப்போட இருந்தாலும் அது மனிதன் இல்ல. அந்த வீடியோவை எடுத்த அதே பகுதியில பல முறை பறக்கும் தட்டை பார்த்ததா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து அந்த வீடியோல பதிவான அந்த மர்ம உருவம் ஏலியன் தான் அப்படின்னு பலரும் சொன்னாங்க.
இன்னொரு பக்கம் அந்த காட்டுப்பகுதியில ஏலியன் இருக்கதா நிறைய பேர் சொன்னதால பிரேசில் அரசே அங்க ராணுவத்தை அனுப்பி ரகசியமா சோதனை செஞ்சுச்சான். ஆனா அதோட முடிவு என்னன்னு வெளியே சொல்லலையாம். அங்க உண்மையாவே வேற்று கிரக வாசிகள் இருந்தாங்க. அதை வெளியே சொன்னா மக்கள் பயப்படுவாங்கன்னு தான் வெளியே சொல்லல அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. Flesh eating parasite. ஆய்வாளர்கள் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு lost city of monkey god அப்படிங்கிற ஒரு பழைய காணாம போன நகரத்தை ஹாண்டுராஸ் நாட்டோட மஸ்கியூட்டியா காட்டுப்பகுதியில கண்டுபிடிச்சாங்க. அந்த குறிப்பிட்ட நகரத்தை ஆஸ்டெக் மக்கள் ஆயிரத்து ஐநூற்று இருபது காலகட்டத்துல கைவிட்டாங்களாம். அதுக்கு காரணம் மனிதர்கள் உடம்புல ஒட்டி ரத்தம் குடிக்கிற சதையை சாப்பிடுற ஒரு கொடூரமான ஒட்டுண்ணியாம். சில கதைகள் படி அந்த மக்கள் செஞ்ச ஏதோ ஒரு தப்புக்கு தண்டனை கொடுக்க கடவுள் தான் அங்க இந்த மாதிரி ஒட்டுண்ணி வர வச்சதா சொல்றாங்க. அந்த ஆய்வு குழுவினர் அந்த இடத்துக்கு போனப்போ கதையில சொன்ன அதே மாதிரியான ஒட்டுண்ணி பாதிப்புல சிக்குனாங்களாம். அந்த ஒட்டுண்ணி வாய், மூக்கு இந்த வழியா உடம்புல புகுந்து முதல்ல வாயையும் மூக்கையும் பாதிச்சு அப்புறமா உடம்பு முழுக்க பரவுமா. அதுக்கு சரியான நேரத்துல சிகிச்சை எடுக்கலன்னா உயிரும் போயிடுமா. நீங்க இந்த மாதிரி ஏதாவது வினோதமான விஷயத்தை காட்டுக்குள்ள பார்த்திருந்தா அதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.